அனைவருக்கும் வணக்கம். TNPSC குரூப் 4 தேர்வு இன்று நடைபெற்றது. இந்த TNPSC குரூப் 4 அண்ட் VAO தேர்வுக்கு மாணவர்கள் நல்ல பயிற்சி எடுத்து நல்லா ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு இந்த தேர்வு போய் எழுதியிருக்காங்க. எப்படி இருக்கும், எப்படி இருந்தது என்பதை பற்றி இந்த பதிவில் நாம் பார்ப்போம். இப்போ இந்த TNPSC குரூப் 4 பொறுத்த வரைக்கும் எப்பயுமே வந்து பொதறிவு கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். இந்த டைம் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா பொதறிவு ரொம்ப டஃப் கிடையாது. பொது தமிழ் டஃப்பாக இருந்தது. அதே மாதிரி மேக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மாடரேட்டாக இருந்தது அப்படின்றது எல்லோருடைய கருத்து. ஸோ இப்போது தமிழ் பொறுத்த வரைக்கும் மார்க்கு நல்லா தமிழ்லேயும் மேக்ஸ்லேயும் ஸ்கோர் பண்ணிட்டோம்னா பொதறிவு கொஞ்சம் டஃப்பாக இருந்தாலும் அதில் வந்து நம்ம கரெக்ட் பண்ணிக்கலான்றது எல்லோருடைய இந்த மார்க் அதில் அட்ஜஸ்ட் ஆயிரும்னு நினைப்போம். பட் இந்த டைம் வந்து தமிழே கொஞ்சம் டஃப்பாக இருக்கும்போது கட் ஆஃப் கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே இருந்ததோட இந்த டைம் கட் ஆஃப் குறையலாம். அதே மாதிரி கொஷின் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப டஃப் அப்படின்ற மாதிரி இல்லாத, ரொம்ப ஈஸி அப்படின்ற மாதிரி இல்லாத மாடரேட்டாக இருந்திருக்கு. இப்போ ஒரு வருஷம், 2 வருஷம், 3 வருஷம் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அப்போ வந்து ஒரு வருஷம் படித்தவங்க ஓரளவுக்கு பண்ணியிருப்பாங்க. 2 வருஷம் பண்ணி இன்னும் நல்லா பண்ணியிருப்பாங்க. இதே ஒரு 3 வருஷம் படித்தவங்க இன்னும் நல்லா பண்ணியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாத நேரம் நம்ம எந்த அளவுக்கு ஒதுக்கி படித்தோம் அப்படின்றத பொறுத்தும் இருக்குது. ஸோ இந்த தேர்வை பொறுத்த வரைக்கும் எழுதியிருக்க மாணவர்களுக்கு வாழ்த்துக்கள். ஏன்னா இப்போ ஆன்சருக்கு எல்லாமே இம்மீடியட்டாக வெளியிட்டுருவாங்க. 3 மாதத்துக்குள்ளே இதுக்கான ரிசல்ட் வெளியிடுற மாதிரி TNPSC chairman வந்து பேட்டி கொடுத்துருக்காரு. அடுத்தது குரூப் 2 கால்ஃபரும் உடனடியாக வரப்போகுது. ஸோ டிகிரி முடித்த மாணவர்களாக இருந்தாங்கன்னா இந்த எக்ஸாம் எழுதிட்டு அடுத்த எக்ஸாம் தொடர்ந்து தயாராகலாம். போட்டித் தேர்வை பொறுத்த வரைக்கும் ஒரு தேர்வு எழுதி வெளியே வர்றப்ப தான் நம்ம என்ன மிஸ்டேக் பண்ணுறோம், எப்படி பண்ணியிருக்கோம், இன்னும் எந்த அளவுக்கு பண்ணணும் அப்படின்ற ஒரு ஐடியா கிடைக்கும். தொடர்ந்து முயற்சி இருக்கப்ப நம்ம வெற்றி பெறுவது சுலபம். வெற்றி அப்படின்றது வந்து பார்த்திங்க அப்படின்னா எவ்வளோ நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிறோன்றதை பொறுத்து தான் போட்டித் தேர்வில் வெற்றி கிடைக்கும். ஸோ அதனால் ஒரு டைம் எழுதிட்டு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுன்னு சொல்லி பின்வாங்கிட வேண்டியதில்லை. எதில் கஷ்டமாக இருந்தது, எதில் நம்ம வந்து இன்னும் சரியாக நம்ம ரெடி ஆகணுன்றதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம முயற்சி பண்ணுறோம் அப்படின்னா வெற்றி நம்மளை தேடி வரும். தொடர்ந்து இந்த தேர்வில் படித்து வெற்றி பெற்று நம்ம போஸ்டிங் போகிற வரைக்கும் நான் நல்லா எழுதிட்டேன், நல்லா மார்க் வந்துடும்னு சொல்லி அமைதியாக விட்டுறக்கூடாது. தொடர்ந்து முயற்சி பண்ணிகிட்டே இருக்கணும். குரூப் 4 தேர்வு நல்லா எழுதியிருக்க மாணவர்களுக்கு வாழ்த்துக்கள். நல்லா எழுதலைன்றவங்களும் தொடர்ந்து முயற்சி பண்ணி அடுத்த தேர்வில் எழுதுறதுக்கு தயாராகலாம். ஏன்னா நம்ம ஒரு டிகிரி படிக்கிறதுக்கு 2 வருஷம் 3 வருஷம் செலவழிக்கிற மாதிரி ஒரு போட்டித் தேர்வு அப்படின்றது லைஃப் வந்து நமக்கு செட் ஆக போகுது, கிடச்சி செட்டில் ஆக போகிறோம் அப்படின் போது அது கிடைக்கிற வரைக்கும் முயற்சி பண்ணிகிட்டே இருக்கணும். அதற்கான முயற்சி திருவினையாக்கும். சரியான முறையில் நீங்கள் முயற்சி பண்ணுறீங்கன்னா வெற்றி உறுதி. அதே போல் நெக்ஸ்ட் குரூப் 2 கால்ஃபர் வரப்போகுது.
இந்த டிகிரி முடித்த மாணவர்கள் வந்து குரூப் 2க்கும் தயாராகலாம். தொடர்ந்து இப்போ TNPSC பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ஆண்டும் கரெக்டாக வந்துட்டுருக்கு. அதனால் யாரும் கவலைப்பட வேண்டியதில்லை. தொடர்ந்து முயற்சி பண்ணுங்கள், வெற்றி அடையும் வரை. அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது Unique Academy யின் நிறுவனர் கல்வியாளர் ஜே கோவிந்தராஜ். நன்றி, வணக்கம்.